முருகா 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 முருகா.
தேதெனவாசமுற்ற கீத வினோத மெச்சு தேனளி சூழ மொய்த்த மலராலே. தேதெனவாசமுற்ற கீத வினோத மெச்சு தேனளி சூழ மொய்த்த மலராலே. சீரும் அராவையிற்று ஊறிய காலம் விட்ட சீத நிலாவெறிக்கும் அனலாலே. சீரும் அராவையிற்று ஊறிய காலம் விட்ட சீத நிலாவெறிக்கும் அனலாலே. சீத நிலாவெறிக்கும் அனலாலே. சீத நிலாவெறிக்கும் அனலாலே. போதனை நீதி அற்ற வேதனை வாழி தொட்ட போர் மதராஜனுக்கும் அழியாதே. போதனை நீதி அற்ற வேதனை வாழி தொட்ட போர் மதராஜனுக்கும் அழியாதே. போகமெல்லாம் நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். போகமெல்லாம் நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். பூவையை நீ அணைக்க வரவேணும். பூவையை நீ அணைக்க வரவேணும். மாதினை வேணி வைத்த நாதனு போது பச்சை மாயனும் ஆதரிக்கும் மயில் வீரா. மாதினை வேணி வைத்த நாதனும் போது பச்சை மாயனும் ஆதரிக்கும் மயில் வீரா. வானவ சேனை முற்றும் வாழமராவதிக்கும் வாரணமான தத்தை மணவாளா. வானவ சேனை முற்றும் வாழமராவதிக்கும் வாரணமான தத்தை மணவாளா. வாரணமான தத்தை மணவாளா. வாரணமான தத்தை மணவாளா. மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியின் மேவி நிற்கும் முருகோனே. மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியின் மேவி நிற்கும் முருகோனே. மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே. மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே. பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே. பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே. போகமெல்லாம் நிறைத்து மோகவிடாய் மிகு பூவையை நீ அணைக்க வரவேணும். மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே. பதத்தில் வேலடையாளமிட்ட பெருமாளே.
தேதென வாசமுற்ற கீத வினோதமெச்சு தேன் அழி சூழ மொய்த்த மலராலே. தேசி என ஒளி உடையதாய் அழகு உடையதாக நறுமணம் கொண்டதான வினோதமான இசைகளை விரும்பி தேன் உண்ணும் வண்டுகள் சூழ்ந்து மொய்ப்பதான மலர்களாலும் சீரும் அரா எயிற்றில் ஊறிய காளம் விட்ட சீது நிலா எரிக்கும் அனலாலே. கோபித்து எழும் பாம்பின் பற்களிலே ஊறி விஷம் போன்ற விஷத்தை கக்குகின்றதான குளிர் நிலா வீசுகின்ற நெருப்பினாலும் போதனை நீதியற்ற வேதனை வாளி தொட்ட போர் மதராஜனுக்கும் அழியாதே. போதனை போதிலே பூவில் இருப்பவனும் நீதியில்லாதவனுமான வேதனை பிரம்மன் மேலே வாளி தொட்ட தனது மலரம்புகளை ஏவின போரிலே வல்ல மன்மதராஜனாலும் நான் அழிவுறாமல் போகமேலா நிறைத்து மோக விடாய் மிகுத்த பூவையை நீ அணைக்க வரவேணும். பலவித இன்பங்களையும் நிறையத்தந்து உன் மீது மோகதாகம் காம ஆசை மிக்குள்ள இந்த பெண்ணை நீ அணைக்க வரவேணும். மாதினை வேணி வைத்த நாதனும் ஓது பச்சை மாயனும் ஆதரிக்கும் மயில் வீரா. கங்கை என்னும் பெண்ணை சடையிலே வைத்துள்ள தலைவனாம் சிவபெருமானும் போற்றப்படுகின்ற பச்சை நிற திருமாலும் விரும்புகின்ற மயில் வீரனே, வானவர் சேனை முற்றும் வாழ் அமராபதிக்குள் வாரணமான தத்தை மணவாளா. தேவர்களின் சேனையெல்லாம் வாழ்கின்ற அமராவதியிலே இந்திர நகரிலே இருந்த யானையால் ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட கிளி போன்ற தேவசேனைக்கு மணவாளனே கணவனே, மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியில் மேவி நிற்கும் முருகோனே, உலகோர் செழிப்புறவே திரு அண்ணாமலையின் வீதியிலே வீற்றிருக்கும் முருகனே, மேருவை நீரெழுப்பி நான்முகனார் பதத்தில் வேல் அடையாளமிட்ட பெருமாளே, மேருமலையை பொடியாக்கி பிரம்மனது காலில் வேல் கொண்டு அடையாளமாக விலங்கிட்ட பெருமாளே, பூவையை நீ அணைக்க வரவேணும். நீதியற்ற வேதன் என்பதற்கு ஒரு காரணம்.
சூரனை சம்ஹரித்த தேவர்களை காத்து தேவசேனையை மணந்த பின்னர் முருகவேள் நமக்கு எல்லாம் தந்தது இந்த வேல் என்றார். அப்பொழுது அருகிலே இருந்த பிரம்மன், இந்த வேலுக்கு இந்நிலை என்னால் வந்ததன்றோ என்று நீதியற்ற உரையை கூறினார். இதை கேட்ட முருகவேள், நம் கையில் வேலுக்கு நீ கொடுப்பதொரு சக்தி உண்டோ என கூறி கோபித்து, இங்கனம் கூறிய நீ மண்ணிடை செல்வாய் என பிரம்மனை சபித்ததாக திருமுருகாற்றுப்படையிலே கூறப்படுகிறது.
முருகாசரணம். தேதெனவாசமுற்ற திருவருணை திருப்புகழையும் பதவுரையையும் பார்த்தோம். விளக்குவரை பார்ப்போம். போதனை நீதியற்ற வேதனை வேலி தொட்ட மா மதராஜன். போதன் என்றால் பூவில் வாழ்பவன் என்று பொருள். போது என்றால் மலர். போதறிந்து மலர்வதனால் மலருக்கு போதி என பெயர் அமைந்தது. தானே படைத்த திலோத்தமையைக் கண்டு மயங்கி காதல் கொண்டு அவளை பார்க்க அந்த திசையின் பக்கம் தனது ஒரு முகத்தை படைத்துக் கொண்டாராம் பிரம்மா. அதனால் நீதியற்ற பிரம்மன் என்கின்றார். மன்மதன் பிரம்மன் மீது மலர்களை ஏவி தன் ஆட்சியை செலுத்துகிறார். தன் உடன் பிறந்த அண்ணனான பிரம்மன் மீதே கணை சொரிந்த மன்மதனுக்கு அபலையான நான் எம்மாத்திரம் என்கிறாள் நாயகி. மாதினை வேணி வைத்த நாதன். மாதி என்றால் கங்காதேவி. உமாதேவி இறைவனுடைய திருக்கண்களை பொதித்த பொழுது பிராட்டியாருடைய திருவிரல்களில் இருந்து கங்கை தோன்றினாள். அந்த வெள்ளம் உலகங்களை எல்லாம் அழிக்கலாயிற்று. அப்பெருவெள்ளத்தை சிவபெருமான் தன் சடையில் தாங்கி உலகங்களுக்கெல்லாம் அருள் புரிந்தார். சிவபெருமான் கங்கை சூடிய தன்மை அவருடைய ஆற்றலையும் கருணையையும் குறிக்கின்றது. மேதினியோர் தழைக்கவே அருணாச்சலத்து வீதியில் மேவி நிற்கும் முருகோனே. தத்தமிடத்திலே இருந்தவாறே காதலாகி கசிந்து நினைப்பவர் எல்லோருக்கும் முக்தி அளிக்கும் திருத்தலம் திருவண்ணாமலை. ஆலயத்தில் சென்று சேவிக்கும் முயற்சியும் ஊக்கமும் இல்லாதவர்களும் தன்னை வணங்கி நலம் பெற வீதியிலேயே வேலவன் எழுந்தருளியிருக்கிறார். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.